ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வந்து முத்தம்மா வந்து சொல்கிறாங்க, தமிழ் நீ அழுதுகிட்டு இருக்காத, உங்கள் அம்மாவும் அங்கேருந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க, நீ போய் உங்கள் அம்மாவை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் வந்து தன்னுடைய அம்மாவை பார்க்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ அம்மு வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து தேனு வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கவும் அந்த நேரம் பார்க்க கரெக்டாக தமிழ் அங்கே வந்துருந்தாங்க. இங்கே பாரு அக்காவே வந்துட்டாமா அப்படின்னு சொல்லவும் உடனே அம்மு வந்து அவங்க தமிழை பார்த்ததுமே அவங்க ஓடி போய் கெட்டி பிடிச்சா அழுதுட்டு இருக்கிறாங்க. தமிழ் என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ தமிழும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அம்மு வந்து சமாதானப்படுத்துகிறாங்க, என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ வந்து தமிழ் வந்து சிபி பண்ணினது எல்லாத்தையும் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே அம்மாவுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லைம்மா, சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்ததுக்காக தான் நான் வந்தேன். ஆனால் ஜானுமா இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. இப்போ என்னன்னா வந்து இந்த மாதிரிலாம் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் எல்லாருமே வந்து என்ன ஒரு விரோதி மாதிரிக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. மீனாத்தையும் வீட்டை விட்டு போகிறதுக்காக இருந்தாங்க. இப்போ எனக்கு என்ன பண்ணுதுக்கு தெரியலம்மா, நான் இனிமேல் அந்த வீட்டுக்கே நான் போக மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அம்மா வந்து சொல்கிறாங்க, என்ன தமிழ் இப்படி தப்பான முடிவு எடுத்துட்டு இருக்கிற, உனக்கு வேற யாரும் இல்லாட்டாலும் என்ன, அதுதான் வந்து உன் பாட்டி இருக்காங்களா, அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற அப்படிங்கும் போது உடனே வந்து அவங்க பார்க்குறாங்க, தமிழ் என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் உனக்கு அங்கே யாருமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் உன்னுடைய பாட்டி உனக்காக வந்து முழு சப்போர்ட்டோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா எந்த முடிவு எடுத்தாலும் சரிதான், ஒன்றுக்கு நூறு தடவை யோசனை பண்ணி தான் எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது உன்னையும் வந்து சிபியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் நம்ம இந்த வீட்டுக்கே வந்தோம். நம்ம வந்து வந்தது கூட வந்து எல்லாமே வந்து தற்செயலாக நடந்தது தான். எங்கேயோ இருந்த நம்ம எதுக்காக இந்த ஊருக்கு வரணும், எதுக்காக நீ வந்து உன் பாட்டி கண்ணில் படணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஆபீஸ்லேயே போய் நீ வேலைக்கு சேரணும், இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குமா, அதனால தான் நான் சொல்றதை கேளு. அதே போல தான் உனக்கும் சிவி தம்பிக்கு கல்யாணம் நடந்திருக்குன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும், அதனால நீ இப்படிலாம் போக மாட்டேன்னு சொல்லக்கூடாது, நீ அங்கே போ, உனக்காக அம்மா இருக்காங்க, கண்டிப்பாக வந்து சிபி தம்பியோட மனசும் மாறிடும், அவர் ஒன்றும் கெட்டவர் கிடையாது, நம்மளுக்காக அவர் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஏதோ கோபத்துல தான் அவர் இப்படிலாம் பேசுறாரு தவிர மற்றபடி உன் மேல வந்து அவருக்கு ஒரு நல்ல அபிப்பிராயமே இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே உடனே வந்து தமிழ் வந்து அம்மு சொன்னது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிற மாதிரிக்கு பாக்குறாங்க. அதனால நீ வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்லவும் சரிதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கே வராங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன தமிழ் அம்மாவை பார்த்துட்டு வரியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ஆமா அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து தமிழ் சொல்கிறாங்க, எதுக்குமா நீங்கள் வந்து எனக்கும் சிபிக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அவருக்கு என்ன கண்டாலே பிடிக்கல அப்படிங்கும்போது உடனே ஜானு வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ தமிழ் பார்க்குறாங்க, என்ன ஜானு எதுக்காக இப்படி சிரிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கவும் அப்போ அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன தமிழ் நீ எப்படி பேசிட்டு இருக்கலாமா, சிபியோட மனசுல ஃபுல்லா நீ தான் இருக்கிற, சிபி வந்து உன்னை தான் காதலிக்கிறான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே தமிழ் பார்க்குறாங்க, என்ன ஜானுமா நீ சொல்லிட்டு இருக்கிற, அவரே என்ன லவ் பண்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, ஆமா அவனுடைய மனசு ஃபுல்லாவே நீ தான் இருந்துட்டு இருக்கிற, ஆனா அவன் அவன் மேல இருக்கிற கோபத்துல தான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறான். தான் நினைச்சது நடக்கல அப்படிங்கிற கோபம் தான். அவன் உண்மையில சொல்ல போனா சம்யுக்தா ஒன்றும் அவன் விரும்பிலாம் கல்யாணம் பண்ணிக்கிடல, நான் சொன்னதுக்காக ஒரு வெறுப்போட தான் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரிக்கு நடிச்சானே தவிர உண்மையிலேயே வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாலும் அவங்க புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்திருக்கவே மாட்டாங்க. கொஞ்ச நாளையில அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும், என்ன சொல்லிட்டு இருக்கிற ஜானும் அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இதெல்லாம் வந்து நான் ஒரு உத்தேசமாக தான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஆனால் கண்டிப்பாக வந்து சிபி வந்து சம்யுக்தா கழுத்துல தாலி கட்டினது உண்மையிலேயே வந்து அவளை மனைவியை ஏத்துக்கிறதுக்காகவே இல்லை, இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும், அதுக்காக தான் வந்து சிபி இந்த மாதிரி முடிவு எடுத்திருப்பானே தவிர மற்றபடி ஒன்றும் சம்யுக்தாவை அவன் விரும்பலாம் செய்யலை, அவன் மனசு ஃபுல்லாவே நீ தான் இருக்கிற, அது கூடிய சீக்கிரமே நீ வெளி கொண்டுட்டு வர்றது உன் கையில தாம்மா இருக்கு அப்படிங்கிறாங்க. நீ என்ன ஜானுமா சொல்ற, அதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயமான்னு கேட்கும்போது கண்டிப்பா நடக்கும். சிபி அங்கிருந்து வரும்போது எப்படி வந்தான், எந்த பொறுப்புமே இல்லாம ஒரு விளையாட்டு பையனா தான் வந்தான். ஆனா அதுக்கு பிறகு இந்த அளவுக்கு வந்து அவன் பொறுப்போட வர்றதுக்கு காரணம் யாரு, நீ தான். அதே மாதிரிக்கு தான் அவன் மனசுல வந்து நீ தான் இருக்கிறங்கிறத கண்டிப்பா வந்து ஒரு நாள் நீ சீக்கிரத்திலே நீ வெளிக்கொண்டுட்டு வருவ, அது எல்லாமே உன் கையில தான் இருக்குது, நீ கவலைப்படாம போ அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சிபியை வந்து பாக்குறதுக்காக ரூமுக்கு வராங்க. உடனே சிபி வந்து, ஓஹோ ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வந்திருக்கிறியா, வா உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்ட்டு உடனே வந்து காட்டு கத்து கத்திட்டு இருக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த மாதிரி பண்ணுவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டு இருக்கவும் அப்போ உடனே தமிழ் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, உங்களை வந்து அதாவது சம்யுக்தா பிரச்சனையிலேருந்து மீட்டெடுக்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கவும், ஆமா எனக்கு தெரியாது பத்தியா, இவளுக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரிக்கு பேசிட்டு இருக்காதுன்னு, சம்யுக்தா பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், அப்படியே இருந்திருந்தாலும் கூட அந்த பிரச்சனையை நான் தான் சமாளிச்சிருப்பேன், உனக்கு என்ன அதை பத்தி கவலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீ திட்டம் போட்டே தான் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இப்படிலாம் நீ செஞ்சிருக்கிற, ஒழுங்கு மரியாதையை அந்த ரூமை விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு அனுப்பி விட்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அழுதுகிட்டே வரவும் இப்போ ஜானு சொல்றாங்க, தமிழ் நீ ஒன்றும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்துல உன் மனசு மாறதான் போகுது அப்படிங்கவும், அடுத்தது பார்த்தோம்னா அங்கே வெண்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து சோகத்தில் இருந்துட்டு இருக்கும் போது அப்போ அமுதா வந்து சொல்கிறாங்க, வெண்பா நீ வந்து எதுவாக இருந்தாலும் மனசு விட்டு நீ அழுதுருமா, இப்படி உன் மனசுக்குள்ளே வச்சுக்காத அப்படிங்கவும் வெண்பா உடனே கோபத்தோட ரூமுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கிறாங்க. போனதுமே வந்து கதவை அடைச்சிடவும் அப்போ வந்து அமுதா வந்து பயந்துக்கிட்டு கதவை போட்டு தட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ என் பொண்ணு ஏதோ தப்பான முடிவு எடுத்துட்டா போலுங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கவும் உடனே எல்லாருமே ஓடோடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கணேஷ் கேட்டுட்டு இருக்கவும் வெண்பா கோபத்தோட ரூமுக்குள்ளே போனா அவள் வந்து தப்பான முடிவு எடுத்துருவாளான்னு பயமா இருக்குதுங்க, சீக்கிரமா அவளை வெளியே கூப்பிடுன்னு சொல்லிட்டு கதவை போட்டு தட்டிட்டு இருக்கவும் எல்லாருமே சத்தம் போட்டுட்டு இருக்கும்போது அப்போ வெண்பா வந்து ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அவங்க வராங்க. இப்போ எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்கிறீங்க, என்ன நான் தப்பான முடிவு எடுத்துருவேன்னு சொல்லி நினைச்சிட்டீங்களா என்ன, நான் எதுக்காக தப்பான முடிவு எடுக்கணும், அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் நான் கிடையாது, சிபி அத்தானை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன், சிபி அத்தான் வந்து தமிழை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இன்னும் நான் அவரை பத்தி நினைக்கிறதோ பேசுறதோ எந்த வித இதுவும் கிடையாது, அப்படி இருக்கும்போது நீங்களும் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெண்பா பார்த்தோம்னா தமிழுக்கு கை கொடுக்குறாங்க. தமிழ் உன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும்னு சொல்லிட்டு கை கொடுக்கவும் இது எல்லாமே வந்து அமுதாவுக்கும் கணேசுக்கும் வந்து சந்தேகத்தை வரவழைக்குது.
வெண்பா இப்படிலாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, எதுக்காக இப்படி மாறிட்டான்னு சொல்லி தெரியவும் அவங்களுக்கு வந்து சந்தேகம் வருது. அப்போ வெண்பா வந்து ரூமுக்குள்ள போகவும் உடனே வந்து அவங்க அமுதாவும் அதுக்கப்புறமா வந்து கணேசும் வராங்க. என்ன வெண்பா உன்னுடைய இதுல ரொம்பவே மாற்றமா இருக்குதே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து வெண்பா சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன வெண்பா சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்தாக்கி எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு அப்படின்னு அமுதா கேட்டுட்டு இருக்கவும், ஆமாம்மா இனிமேல் தானே இந்த வெண்பாவோட ஆட்டமே இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், வெண்பாவோட இன்னொரு முகத்தை யாரும் பார்த்தது கிடையாதுல்ல, அதை வந்து பார்க்க போறாங்க அப்படிங்கும்போது, என்ன வெண்பா நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, நீ இப்படிலாம் பேச மாட்டே அப்படிங்கும்போது, ஆமாம்மா இது வரைக்கும் நீங்க கூட பார்த்துருக்க மாட்டீங்க, இனிமேல் தானே என்னோட ஆட்டமே இருக்குது. தமிழையும் சிபியத்தானையும் சேர்ந்து நான் சந்தோஷமா வாழ விட்டுருவேனா என்ன, இனிமேல் அவங்க போக்கிலே போய் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதா என்னுடைய வேலை அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கணேஷ் வந்து சொல்றாங்க, ஷபாஸ் இப்படிதான் இருக்கணும் வெண்பா, நான் கூட பயந்துட்டேன், நீ ஏதாவது தப்பான முடிவு எடுத்துருவியன்னு சொல்லும் போது, நான் எதுக்காக தப்பான முடிவு எடுக்கணும், நான் வந்து அவளை காதலிச்சது தவிர வேற என்ன தப்பு பண்ணுனேன், எப்படியும் வந்து சிபியத்தான் எனக்கு தான் கிடைக்கணும், கிடைக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா தமிழை தான் காட்டுறாங்க. அப்போ தமிழ் வந்து அந்த ஜானு பேசுனதே அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமா ஜானும்மா பேசுனது எல்லாமே ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையான வார்த்தை தான், அவர் என்னை லவ் பண்ணினது உண்மைதான், நான் அந்த லவ்வை வந்து வேண்டான்னு நிராகரிச்சது உண்மைதான், அதே மாதிரிக்கு அவர் ஃபர்ஸ்ட் வந்து என்னை லவ் பண்ணுனதான் நடிக்கன்னு சொன்னாரு, அதுக்கப்புறமா என்னை உண்மையில தான் அவர் லவ் பண்ணாரு, அதை வெளி கொண்டுட்டு வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தமிழ் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து நினைக்கிறாங்க தமிழ் வந்து நம்மளை வந்து எப்படிலாம் அவமானப்படுத்தினா, அது மட்டும் இல்லாம அப்புறமா நம்ம அவளை லவ் பண்ற மாதிரிக்கு நடிச்சோம், அவளை வீட்டை விட்டே விரட்டணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து லவ் பண்ற மாதிரிக்கு நடிச்சோம், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா உண்மையிலேயே வந்து அவளை லவ் பண்ணிடுவேன்னு சொல்லி பயந்தேன். ஆனா இந்த விஷயத்த தமிழ்கிட்ட சொன்னதுமே தமிழ் வந்து என்னை வேண்டான்னு சொல்லி அவள் ஒதுங்கி போயிட்டா. ஆனா அதுக்கப்புறம் தான் உண்மையிலே அவளை லவ் பண்ணவே ஆரம்பிச்சேன். ஆனாலும் நான் எடுத்த முடிவு சரியான முடிவா என்னன்னு எனக்கு தெரியல, உண்மையிலே நான் தமிழை லவ் பண்றேனா இல்லையா, இப்போ எதுக்காக நான் இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கேன்னு ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேக்கு அப்படின்னு ஒரே குழப்பத்தோட சிபி இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்க.